பூமியின் மேல்பரப்பானது 73% நீரால் சூழப்பட்டுள்ளது. மனித உடலிலும் 70% மேல் நீர் இருக்கிறது. நீர் இல்லாமல் பூமியில் எதுவும் உயிர் வாழ முடியாது. இருப்பினும் இந்நாட்களில் நீரின் கிரகமான பூமி நீண்ட கடுமையான வறட்சியினால் தண்ணீர் பற்றாக்குறையால் வாடுகிறது. இது மனித குலத்தின் வாழ்விற்கான எச்சரிக்கை மணியாகும். நமது உடலில் 5% நீர் இழந்துவிட்டால் உணர்விழப்போம். அதுவே 10% தண்ணீரை இழந்துவிட்டால் மரணமடைவோம். நீர்தான் ஜீவனின் ஆதாரமாகும். அதுபோலவே நமது ஆத்துமாக்களுக்கு தேவனுடைய வார்த்தை எனப்படும் ஜீவ தண்ணீர் கிடைக்காவிட்டால் நாம் ஆவிக்குரிய தாகத்தால் வாடி முடிவில் அழிந்து போவோம். இப்போது முழு உலகமுமே ஆவிக்குரிய வறட்சியால் வாடிக்கொண்டிருக்கிறது. ஐரோப்பாவில் சில ஜனங்கள் மட்டுமே சபைக்கு செல்கிறார்கள். அவர்களின் சபை வேறு நோக்கங்களுக்காக பயன்படுகின்றன. அமெரிக்க சபைகள் விசுவாசிகளை கூத்தும் கும்மாளமுமான முறைகளை பயன்படுத்தி தூண்டுகின்றன. ஜனங்கள் தாகமாய் இருந்தாலும் அவர்கள் ஏன் சபைகளை விட்டு வெளியேறுகிறார்கள்? ஏனென்றால் சபைகள் அவர்களுக்கு ஜீவ தண்ணீரை கொடுப்பதில்லை. இந்த ஆவிக்குரிய தாகத்தின் காலத்தில் ஆவியும் மணவாட்டியும் நமக்கு ஜீவ தண்ணீரை கொடுப்பார்கள் என்று வேதாகமம் சொல்கிறது. ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள், கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவன், விருப்பம் உள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ள கடவன். சில கிறிஸ்தவ தலைவர்கள் மணவாட்டி என்றால் சபை அல்லது விசுவாசிகள் என்று வலியுறுத்துகின்றார்கள். தேவனுடைய வார்த்தைகளை கேட்க முடியாமல் ஆவிக்குரிய தாகத்தால் வாடும் விசுவாசிகளோ அல்லது அவர்களின் அமைப்பான சபையோ ஜீவ தண்ணீரை கொடுக்க முடியாது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு மனுக்குலம் ஆவிக்குரிய வறட்சியால் வாடிய போது அவர்களுக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்தது மாம்சத்தில் வந்த தேவன். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு போலவே இன்றைய காலத்திலும் தேவன் மாம்சத்தில் வந்து நமக்கு ஜீவ தண்ணீரை தருகிறார் என்று வேதாகமம் தீர்க்க தரிசனம் உரைக்கிறது.
ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன், விருப்பம் உள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ள கடவன். திரித்துவத்தின்படி ஆவி தந்தையாகிய தேவனை குறிக்கிறார். அப்படியானால் தந்தையாகிய தேவனுடைய மணவாட்டி யார்? மணவாட்டி பரலோக எருசலேம் என்றும் அவளே நம் எல்லோருக்கும் தாய் என்றும் வேதாகமம் சொல்கிறது. மனுக்குலம் ஜீவ வார்த்தைகளை கேட்க தாயாகிய தேவன் எந்த ரூபத்தில் வர வேண்டும்? 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஜீவ தண்ணீரை கொடுக்க தந்தையாகிய தேவன் மாம்சத்தில் வந்தது போலவே இந்த காலத்திலும் கூட தாயாகிய தேவன் மாம்சத்தில் வந்து நமக்கு ஜீவ தண்ணீரை கொடுக்கிறார். பிதாவின் காலத்திலும் குமாரனின் காலத்திலும் இப்போது பரிசுத்த ஆவியின் காலத்திலும் சரி, தேவனால் மட்டுமே ஜீவ தண்ணீரை கொடுக்க முடியும்.